அந்த மாட்டுக்கறியை வைத்திருந்த குடோனிலிருந்து ஒரு கெட்ட வாசம் வந்ததன் காரணமாக அவர்கள் அந்த இடத்தை காவல்துறையினரை அழைத்து அவர் உள்ளே சென்று அதனை ஆராய்ச்சி செய்திருக்கின்றனர்.
இரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதம் எழுதியவர் பிறப்பு காலை ஏழு மணி ஐந்து நிமிடங்கள் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று, கொல்கத்தா.
அப்போது அங்கே கெட்டுப்போன இறைச்சியும் வைக்கப்பட்டிருப்பதாக அவர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டதன் காரணமாக உடனடியாக மருத்துவர்களை அழைத்து அந்த இறைச்சியின் தன்மை குறித்து அவர்கள் ஆய்வு செய்திருக்கின்றனர்.
பெற்றோர் தேவேந்திரநாத் தாகூர் சாரதா தேவி. இறப்பு ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது இல் ஆங்கிலேய அரசு தனக்கு வழங்கிய பட்டத்தை திருப்பிக் கொடுத்துவிட்டார்.
இதில் அது கெட்டுப்போன இறைச்சி தான் என்பதை உறுதி செய்த பிறகு இது குறித்து அந்த மாட்டுக்கறி விற்பனை செய்ய விற்பனை மற்றும் விநியோகம் செய்யக்கூடிய அதன் ஓனர் அவர்களை கேட்டபோது அவர் சரியான அளவில் பதில் சொல்லவில்லை. அது மட்டுமின்றி இங்கு விற்பனை செய்வதற்கும் விநியோகிப்பதற்கும் வைக்கப்பட்டிருந்த என்ன அந்த மாட்டுக்கறியானது எங்கிருந்து வந்தது என்பதையும் அவர் சொல்ல மறுத்துவிட்டார்.
அர்ஜென்டினாவின் விக்டோரியா ஒகாம்போவுடன் நட்பில் இருந்தார். தொழில் கவிஞர், நாடகாசிரியர், மெய்யியலாளர், இசையமைப்பாளர்.
இதன் காரணமாக இது பக்கத்து மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய கறியாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது.
ஓவியர். தனது வேது வயதிலேயே கவிதைகளை எழுதத் தொடங்கினார். இருபதாவது வயதில் தன்னுடைய முதல் நாடகத்தை எழுதினார்.
தற்போதைய உணவுத்துறை அதிகாரிகளின் தற்போதைய தகவலின்படி இந்த கறியானது ஆத்தரைஸ்டு அன்ஆத்தரைஸ்டு கறியாக இருக்கலாம் என்று அவர்கள் கூறுகின்றனர்.
வால்மீகி பிரமிதா, காந்திக்கு மகாத்மா என்று பெயர் வைத்தவர்.
அன்ஆத்தரைஸ்டு மீட் என்று சொல்வார்கள்.
கீதாஞ்சலி, கோரா காரே பைரே ஆகியவை இவரது பிரபலமான படைப்புகள்.
அது என்னவென்றால் இங்கே தமிழகத்தில் வெட்டப்படக்கூடிய மாடுகள் அனைத்தும் அங்கங்களுக்கு வெட்டப்படக்கூடிய மாடுகள் முன்பே மருத்துவர்களால் பரிசோதிக்கப்பட்டு உண்பதற்கு தகுதியானவைதான், எந்த விதமான வியாதிகளும் இல்லை என்பதனை குறிப்பிட்டு அவர்கள் ஒரு சான்று அளிப்பார்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று இல் இவர் இயற்றி இசையமைத்த பாரத பாக்ய விதாதா என்னும் வங்க மொழிப் பாடலின் முதல் சரணமே சுதந்திர இந்தியாவின் தேசிய கீதமாக அங்கீகரிக்கப்பட்டது.
அந்த உத்தரவாதத்தின் பிறகுதான் அந்த கறிகள் வெட்டப்பட்டு அங்கிருந்து மற்ற கடைகளுக்கு விநியோகிக்கப்படும். ஆனால் இந்த இங்கு வைக்கப்பட்டிருந்த இந்த கெட்டுப்போன கறிகள் அண்டை மாநிலங்களிலிருந்து திருட்டுத்தனமாக கொண்டு வரப்பட்டு இங்கு வியாபாரத்துக்கு வைக்கப்பட்டிருக்கலாம் என்று அந்த கோணத்தில் தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அவர்கள் தற்போது அதற்கு ஆய்வு செய்து வருகின்றனர்.
ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் உட்பட பல பல்கலைக்கழகம் இவருக்கு பட்டங்களையும் விருதுகளையும் வழங்கியுள்ளன. விருது நோபல் பரிசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதின்மூன்று. ஜவஹர்லால் நேருவுடன் நெருங்கிய நட்பில் இருந்தார்.
இது குறித்து வழக்கு பதிவு செய்தும் அவர்கள் விசாரிக்க இருக்கின்றனர். அது மட்டுமின்றி தற்போது இந்த கறியை இவர் இருந்து எங்கிருந்தெல்லாம் யாருக்கெல்லாம் இவர் விநியோகம் செய்தார், அவர்கள் யாருக்கெல்லாம் விற்றார்கள் என்பதனை தொடர்ந்து அவர்களிடம் தெரிவித்து இது போல கெட்டுப்போன கறியை வாங்கி சென்றிருக்கிறீர்கள், அதை உண்ண வேண்டாம் என்ற தகவல்களை சொல்லக்கூடிய பணியில் தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கின்றனர்.
இந்தியா மற்றும் வங்கதேசம் இரு நாடுகளுக்கும் தேசிய கீதம் எழுதியவர். ஐந்து கண்டங்களில் முப்பத்தொன்று நாடுகளுக்கு சென்று வந்தவர். கரையில் நின்று வெறுமனே பார்த்துக் கொண்டிருப்பதன் மூலம் கடலைக் கடக்க முடியாது. இரவீந்திரநாத் தாகூர்.